அனைவருக்கும் வணக்கம். நான் கனகா டிசைனிங் டெய்லர். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம கிராஸ் கட்டிங் வந்துட்டு கட்டிங் வீடியோ பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் வீடியோ. இதில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம கிராஸ் வைக்கிறப்ப வந்து நெஞ்சுப்பட்டியில் வந்து ஒரு மாதிரி கிராஸாக இருக்கும். நம்ம நேர்கட்டிங்கு, நம்ம பார்ட்டி ப்ளவுஸ்லேயும் சரி, இது நேர்கட்டிங்லேயும் சரி, நம்ம பார்க்குறப்ப அவ்வளோ கிராஸ் வராது. ஆனால் நம்ம கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டி வந்து நம்ம நெஞ்சு பட்டி ஜாயின் பண்ணுறப்ப வந்து கிராஸாக வரும். இன்னொன்று வந்து கிராஸ் கட்டிங் நாம் ஏன் போடுறோம் அப்படிங்கிறதுக்கான ரீசனையும் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க கிராஸ் கட்டிங் போட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பஸ்ட்டு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு காமிக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து கிராஸ் கட்டிங் இன்னொன்று வந்து என்னென்னா, நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக வந்து அது ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும். அதனாலேயே நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா கிராஸ் கட்டிங் வந்து நம்ம போடுறோம். இப்போ இருக்கிறவங்க எல்லாத்துலேயுமே வந்து கிராஸ் கட்டிங் வந்து நிறைய விருப்பப்பட்டு வந்துட்டு போடுறாங்க. அதனால் நீங்கள் இதை நல்லா வந்து கற்றுட்டு என்ன பண்ணுங்கள், நீங்களும் வந்துட்டு வெளியில் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம போக போகிறது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச்சிங் மெத்தட்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை மாதிரி யூஸ்ஃபுல்லாக தேவைப்படுறவங்களுக்கு வந்துட்டு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுனாச்சும் இந்த வீடியோவில் புரியலை அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஃபுல் வீடியோவும், அதாவது இந்த பேசிக் கிளாஸ்க்குரிய ஃபுல் வீடியோஸும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் 2024ன்னு சொல்லிட்டு சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோஸும் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இல்லை அப்படின்னா இன்னையிலேருந்து அட்மிஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன மாதிரி கிளாஸ்னால் வந்துட்டு நம்ம 30 டேஸ் கிளாஸ் வந்து போட்டிருக்கோம். அதில் என்னென்ன வரும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நாம் ஷார்ட்ஸ் வீடியோலேயும் இன்னொன்று வந்து வீடியோவிலையும் இன்றைக்கி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் மறக்காமல் பாருங்கள். அதில் சிலபஸ் என்னென்ன மாதிரி நம்ம கட்டிங் போடுவோம், ஸ்டிச்சிங் பண்ணுவோம், என்னென்ன மாதிரி மெத்தட்ஸ் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அட்மிஷன்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம், வந்து உங்களுக்கு நான் ஃபுல் டீட்டெயிலாக வந்து சொல்லுவேன். கிளாஸ் ஃபஸ்ட்டு டே கிளாஸே வந்து என்ன சிலபஸ் அப்படிங்கிறது தான். ஜூன் 1 வந்து நமக்கு கிளாஸ் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஜூன் 1 வந்து ஸ்டார்ட் ஆகிடும். யார் யார் விருப்பப்படுறீங்களோ அவங்கள என்ன பண்ணிக்கோங்க, கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன மாதிரி வந்து கட்டிங்ஸ் வருது, என்னென்ன மாதிரி ஸ்டிச்சிங் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். இதுலேயும் நம்ம கரெக்டாக கட்டிங் போட்டிருக்கோம். அதுலேயும் நம்ம வந்து மறுபடியும் நம்ம ஆல்ட்ரு பண்ணுவோம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவோம். அதனால் அதை ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து பாருங்கள். இப்போ பேக் வந்து போயிடலாம். வீடியோஸ் தெரியுதான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, செட் பண்ணியாச்சு. உங்களுக்கான டவுட்ஸை வந்து கேளுங்க. உங்கள் டவுட்ஸ் வந்து கேட்குறப்ப வந்து அப்போ அடுத்தவங்களுக்கும் வந்து அந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து கிளியர் ஆகும். கேட்குறதுக்கு சில பேர் தயக்கப்பட்டுட்டு கேட்கவும் மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பாக கேளுங்க. ஓகே, ஹாய், வீடியோஸ் வந்து தெரியுதான்னு பாருங்கள். வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணேன், ஷேர் பண்ணவும் மறுபடியும் பிளாக் ஆகிடுச்சு. வீடியோஸ் தெரியுதான்னு பாருங்கள். வீடியோஸ் தெரியுதுனாக்கும் நம்ம வந்து கிளாஸ் வந்து போயிடலாம். வீடியோஸ் தெரியுதுங்களா? தெரியுதா? மெசேஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் சடனாக தான் லைவ் வர்ற மாதிரி இருக்குது, அதனால தான். தெரியுது அப்படின்னா நம்ம கிளாஸ் போகலாம், இல்லைன்னா கட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். வீடியோ தெரியல. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். வரேன், நான் வரேன், மறுபடியும் நான் வரேன். இது என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது. ஓகே.